தேனி மாவட்டம் பெரியகுளம் லட்சுமிபுரத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சொந்தமான இடத்தில் உள்ள கிணற்றை தனியாருக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் அந்த கிணறு கிடைக்கும் வரை கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என அறிவித்துள்ளனர். இதுகுறித்து களத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் சிந்தலை பெருமாளிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். சிந்தலை பெருமாள், ஓபிஎஸ்க்கு சொந்தமான கிணறு விற்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சனைகளை குறித்து விரிவாக பதிவு பண்ண.
மகேஷ், தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே இருக்கும் லட்சுமிபுரம் கிராமத்தில் அந்த கிராம கிணறு வற்றிவிட்டது. அதற்கு காரணம் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய கிணற்றில் ஆழப்படுத்தியதுதான் காரணம் என்று ஏற்கனவே பல முறை அவர்கள் அந்த கிணற்றை எங்களுக்கு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். இதற்காக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் அந்த கிணற்றை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் அல்லது அந்த இடத்தை மொத்தமாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருந்தார். இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை அவர் கொடுத்திருந்தார். குறிப்பாக 40 ஏக்கர் நிலத்தையும் கிணற்றையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு கிணற்றை மட்டும் கொடுத்தால் எனக்கு இது பாதிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அதே போல் அந்த பொதுமக்களும் அவர்கள் கையில் பணமில்லை என்றாலும் கூட மற்றவர்களுடன் அந்த பணத்தை ஆளுக்கு கொஞ்சமாக ஒரு ஷேர் போன்று ஒவ்வொருவரும் பணத்தை புரட்டி போட்டு மொத்தமாக அந்த இடத்தை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வாக்குறுதியும் அங்கே வந்து இடப்படாமல் போய்விட்டது. அது மட்டுமல்ல, மீண்டும் என்ன சொல்லியிருந்தார் என்றால், இந்த கிணற்றை அதாவது இந்த கிணற்றுடன் சேர்த்து 18 ஏக்கர் உள்ள அந்த கிணற்றுடன் சேர்த்து நீங்கள் மொத்தமாக வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த விஷயமும் ஈடுபடாமல் போய்விட்டது. இறுதியாக இந்த கிணற்றை நான் இவர்களுக்கு இலவசமாக வழங்குவேன் என்று ஏற்கனவே சென்னையிலே பேட்டியில் ஊடகங்களுக்கு மத்தியிலே பேட்டியிலே தெரிவித்திருந்தார். இப்படியெல்லாம் பல்வேறு வாக்குறுதிகளை முன்னாள் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பொதுமக்களிடம் கொடுத்திருந்தார். ஆனால் அந்த வாக்குறுதிகள் எதுவுமே நடைபெறவில்லை. இதற்கிடையே 13ஆம் தேதி இந்த பொதுமக்களிடம் அந்த வாக்குறுதிகளை தெரிவிக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். ஆனால் 12ஆம் தேதி மாலை அல்லது இரவு தனது மனைவியின் விஜயலட்சுமி என்பவர் பெயரில் இருந்த அந்த கிணறு உள்ளிட்ட இடத்தை, அதாவது 18 ஏக்கர் இடத்தை அப்படியே சுப்புராஜ் என்ற ஒரு நபருக்கு, இதே லட்சுமிபுரத்தை சேர்ந்த சுப்புராஜ் என்ற நபருக்கு மாற்றியிருக்கிறார், பத்திரப்பதிவு செய்திருக்கிறார். இந்த விஷயம் இந்த மக்களுக்கு தெரிய வரும்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகியிருக்கிறது. ஆக இந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இந்த மக்களை வந்து அவருடைய போராட்டத்தை நீர்த்து போக செய்வதற்காகவும் இந்த போராட்டத்தை வலுவிழக்க செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவுமே இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சிகரமான அல்லது ஒரு நயவஞ்சகமான ஒரு பணியை அவர் செய்தார் என்ற ஒரு எண்ணத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே தற்போது இந்த கிணறு இப்போது இவர்களுக்கு இல்லை என்கிற ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. காரணம், தற்போது கிணறுக்கு சொந்தக்காரராக இருக்கிற சுப்புராஜ் நேற்று இந்த பொதுமக்களிடம் பேசியிருக்கிறார். அப்போது அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த கிணற்றை நான் ஓபிஎஸ் அவர் மனைவி பெயரிலிருந்து மாற்றி எனக்கு எழுதி வாங்கிவிட்டேன், இனிமேல் இந்த கிணறு எனக்கு சொந்தமானது, எனவே இந்த கிணற்றை நான் உங்களுக்கு தர முடியாது என்று ஒரு தெளிவாக இந்த மக்களிடம் தெரிவித்து விட்டார். ஆக ஊடகங்களுக்கு மத்தியிலே முன்னாள் முதல்வராக இருந்து இந்த பகுதி சொந்த தொகுதியாக இருந்து இந்த பொதுமக்களுக்கு வழங்கிய அந்த வாக்குறுதி என்ன ஆகிற்று, இந்த நிலை என்ன ஆகிற்று, எங்களுக்கு அந்த கிணறு என்ன கொடுப்பதாக ஊர் மத்தியிலே ஊடகங்கள் மத்தியிலே வெளியிலும் உள்ளூரிலும் இலவசமாக வழங்குகிறேன் என்று சொல்லியிருந்தார், விலைக்கு விற்கிறேன் என்று சொல்லியிருந்தார். இப்படியெல்லாம் சொல்லியும் கூட எதுவுமே நடக்கவில்லை என்கிற ஒரு மனவேதனையில் அந்த மக்கள் இருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, இவருடைய வேதனையை வெளிப்படுத்தும் வகையாகவும் அந்த முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ்க்கு எதிராகவும் அல்லது அந்த கிணற்றை மீண்டும் எங்களுக்கு மீட்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவும் ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் லட்சுமிபுரம் கிராமத்திலே உள்ளிருப்பு போராட்டமாக ஒரு போராட்டமாக அறிவித்து காத்திருக்கும் போராட்டமாக அறிவித்து உட்கார்ந்திருப்பதை நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மகேஷ்.
சிந்தலை பெருமாள், அதே போல ஓபிஎஸ்ஸிடம் இருந்த நிலத்தையும் கிணற்றையும் வாங்கியவர்கள் தரப்பில் என்ன கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது? ஏதேனும் விளக்கம் கொடுக்கப்பட்டதா?
நிச்சயமாக மகேஷ், அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், இந்த மக்கள் சொல்லும் முக்கியமாக என்றால், அதாவது இந்த கிணற்றை அவர்கள் தருகிறேன் என்று அவர் எங்களிடம் சொல்லியிருந்தார். நாங்கள் கேட்டிருந்தோம், அவர் கொடுப்பதாக சொன்னார். சும்மா கொடுக்க வேண்டாம், இலவசமாக கொடுத்தால் அவருக்கும் பாதிப்பு, எங்களுக்கும் பாதிப்பு, எனவே எங்களுக்கு அதற்கான அந்த தொகை என்னவோ அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். இப்படியெல்லாம் சொல்லியிருந்தும் கூட ஒரு முன்னாள் முதல்வராக இருந்து வாக்குறுதியை பொதுமக்களுக்கு மத்தியில் சொல்லி தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த கூட்டம் நடத்திய அந்த மக்களிடம் வாக்குறுதி கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்திருக்கிறார், அது மட்டுமல்ல காவல் கண்காணிப்பாளர் இருந்திருக்கிறார். இவர்களெல்லாம் இருந்தும் கூட இந்த காலகட்டத்திலே இந்த கிணற்றை கொடுக்கிறேன், அந்த உங்களுக்கு தந்து விடுகிறேன், நீங்கள் கிரயமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு முந்தைய நாள், அதாவது 13ஆம் தேதி என்னும்போது 12ஆம் தேதியே சுப்புராஜ் என்பவருக்கு மாட்டியிருப்பது இவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன் இந்த பொதுமக்களை இப்படி ஏமாற்ற வேண்டும்? அப்பாவிகளாக இருக்கும் எங்களுக்கு வாழ்வாதாரத்திற்காக கேட்ட தண்ணீருக்காக கேட்ட அந்த கிணற்றை கொடுத்திருக்கலாமே, அல்லது கொடுக்காமல் கூட விட்டிருக்கலாம். ஆனால் கொடுப்பதாக சொல்லிவிட்டு ஒரு முன்னாள் முதல்வர் இப்படி ஏமாற்றிருக்கிறாரே, இவர் எப்படி இது என்ற ஒரு மன வேதனையிலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஊரை சேர்ந்த செந்தில்குமார் நம்மோடு இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார், இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஒரு முன்னாள் முதல்வர் பொதுமக்கள் மத்தியில் ஒரு மக்கள் மன்றத்தில் சொல்கிறாரு, நாங்கள் வந்து இந்த கிணத்தை கொடுக்குறோம், நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாரு, இலவசமாக கொடுக்குறோன்னு ஒரு பக்கம் போய் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ சத்தம் இல்லாமல் அந்த கிணத்தை வந்து வேற ஒருத்தருக்கு பேரை மாட்டுறாங்க. இப்போ அந்த சுப்புராஜ் தரப்பில் என்ன சொன்னாங்க? திருப்பி உங்களுக்கு கிணறு கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
சுப்புராஜ் தரப்பில் நேற்று வந்து ஒரு 20 சென்ட் இடம் மட்டும் தர்றோம், 20 சென்ட் இடம் மட்டும் தர்றோம். அந்த 20 சென்ட் இடத்துல நீங்கள் எவ்வளோ வேணுமோ கிணறு வெட்டிக்கிங்க, அதில் ஒரு மேக்ஸிமம் எவ்வளவு நான் பங்கு தொகை தர முடியுமோ அது தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்களோட கோரிக்கை வந்து குடிநீர் ஆதாரம்ன்றது நமக்கு மெயின் இது பிரச்சனை இருந்தாலும் எங்களுக்கு பக்கத்தில் இருக்க விவசாய கிணறுகளும் பாதிக்குது. ஏன்னா இவங்க இங்கேருந்து ஒரு இன்னொரு ரெவன்யூக்கு தண்ணியை கொண்டு போகிற அதிகப்படியான நிலத்தடி நீரை உறிஞ்சுறதுனால இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு 50-60 விவசாயிகளும் பாதிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு அந்த கிணறும் அந்த 2 ஏக்கர் 31 சென்ட்டும் கொடுத்துட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து நல்லதுங்க. அதுக்கு ஒரு ஃபென்சிங் போட்டோம்னா யாரும் அடுத்தவங்க யாருமே வந்து திருப்பி கிணறு வெட்ட மாட்டாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையில் தான் நாங்கள் அதில் அந்த ஒரு இதில் முதல்ல இருந்து அந்த இதில் இருக்கோம் நாங்கள். இப்போ அதை இவ ஓபிஎஸ் தரப்புலேருந்து சொன்னது அந்த 2 ஏக்கர் 31 சென்ட்லையும் கிணறு வந்து அந்த கிணத்தை நம்பி தான் ஒரு 40 ஏக்கரு நிலம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றது, அதுவும் அந்த இது சொன்னதுனால அது மட்டும்தான். எனக்கு சர்க்கியூட் ஹவுஸில் வச்சு பேசுகிறப்ப அந்த வார்த்தையை சொன்னாங்க. அப்போ நீங்கள் 40 ஏக்கர் சேர்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அதுக்கு நாங்கள் ஊர் மக்கள்கிட்ட கேட்டதுக்கு சரின்ட்டாங்க. நாங்கள் அதுக்கும் தயாராகிட்டோம். இப்போயே ஒரு 2.5 கோடி ரூபா வரைக்கும் நாங்கள் செக்கு இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா இது அட்வான்ஸ் போடணும், டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவங்க எந்த வித ஒரு ரெஸ்பான்ஸும் வரல.
எங்களுக்கு இது தெரியும் ஏற்கனவே. அதாவது எங்களுக்கு
சுப்புராஜ் என்ன சொன்னார் உங்களுக்கு? ஏன்னா இப்போ அவர் கைக்கு மாறிடுச்சு. இப்போ ஓபிஎஸ் உடைய மனைவி பெயரிலிருந்து அந்த இடத்த வந்து சத்தமில்லாமல் இப்போ சுப்புராஜுங்கிற பெயருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அவர் நேற்று வந்தார், அவர் உங்கள்கிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காரா? அந்த கிணறு உங்களுக்கு வரும்ன்ற நம்பிக்கை இன்னும் இருக்கா?
இல்லை, அவர் வந்து சொன்னது வந்து இதுதான், 20 சென்ட் இடம் நீங்கள் எங்கே வேணுமா எடுத்துக்கோங்க, அதில் கிணறு நீங்கள் வெட்டுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு இந்த மக்களுக்கும் எங்களுக்கும் எந்த வித உடன்பாடு இல்லை இதில்.
மகேஷ், கேட்டிருப்பீர்கள். அதாவது கிணறு என்பதை நாங்கள் கொடுக்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருந்தார். ஒரு முன்னாள் முதல்வராக இருந்த அந்த வாக்குறுதியை அவர் கொடுத்திருந்தார், மக்கள் மத்தியிலே கொடுத்திருந்தார். ஆனால் அந்த கோரிக்கை இப்போது வரை நிறைவேறவில்லை. நிறைவேறவில்லை என்பது மட்டுமல்ல, ஒரு ஏமாற்று வேலையாகவே இதை இந்த மக்கள் பார்க்கிறார்கள். அதாவது ஊர் பொதுவிலே மாவட்ட ஆட்சியர் உள்பட அனைத்து தரப்பு முன்னாடி முன்பே இந்த ஒரு வாக்குறுதியை கொடுத்தார், பின்பு சத்தமில்லாமல் மாற்றி இருக்கிறார் என்ற ஒரு நிலையை வந்து இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனவேதனையை ஏற்படுத்தி ஏதோ ஒரு துக்க நிகழ்வு போல் ஒவ்வொருவரும் அவர்கள் வீட்டு முன்னாடி முன்பே அமர்ந்து இந்த போன்ற ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மகேஷ்.
இந்த போராட்டம் குறித்து களத்திலிருந்து கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிந்தலை பெருமாள்.